வணக்கம். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். ஐசிசி உமன் வேர்ல்டு கப் ஐம்பது ஓவர் கிரிக்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதில் யார் வெற்றி தோல்வி, அரையிறுதிக்கு யார் வருவாங்க, இறுதிப் போட்டியில் யார் வெற்றி பெறுவாங்க என்பது மேட்ச் நடப்பதற்கு முன்பே உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் நடப்பதற்கு முன்பும் சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறு உலகக்கோப்பை ஃபுட்பால் யார் வெற்றி பெறுவாங்க என்பது நடப்பதற்கு முன்பே உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இன்று மேட்ச் பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. இதில் இந்தியா வெற்றி பெறும். ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு நியூசிலாந்தும் சவுத் ஆப்பிரிக்கா மோதுறாங்க. இல்லை நியூசிலாந்து அணி வெற்றி பெறும். ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு இந்தியாவும் பங்களாதேஷும் மோதுறாங்க. இதில் இந்தியா வெற்றி பெறும். எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு ஆஸ்திரேலியாவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெறும். ஒம்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்கா மோதுறாங்க. இந்தியா வெற்றி பெறும். பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு நியூசிலாந்தும் பங்களாதேஷும் மோதுறாங்க. நியூசிலாந்து அணி வெற்றி பெறும். பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இங்கிலாந்தும் இலங்கையும் மோதுறாங்க. இங்கிலாந்து அணி வெற்றி பெறும். மற்றும் பல விஷயங்கள் நடப்பதற்கு முன்பே உங்களுக்கு சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க பண்ணிக்குவோங்க. மேலும் என்னிடம் ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்கிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji.